airindia இன்றைக்கு பெயர் மட்டும்தான் இருக்கு. ஆளக்கூடிய இந்திய நாட்டுடைய அரசாங்கம் தனியார் நிறுவனத்திற்கு வித்தாச்சு. அதோடைய ஓனர் யாருன்னு கேட்டா டாடா நிறுவனம் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் தான் அரசாங்கத்திடமிருந்து அந்த விமானத்தை முழுமையாக வாங்கி இருக்கிறாங்க. அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்குது. இப்போ ஒரு தனியார் நடத்துதுன்னு சொன்னா அவங்க இந்த விஷயத்தெல்லாம் பார்ப்பாங்களா? அவங்களுக்கு தேவை வியாபாரம், பணம் வரணும், அதிகமான லாபம் பெறணும். அந்த லாபத்திற்காக வேண்டி அவர்கள் இதையெல்லாம் சரியா பார்த்திருப்பாங்களா என்பது ஒரு சந்தேகத்துக்குரியதாக தான் இருக்கு. ஒவ்வொரு நாளும் செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு செய்திகளை உங்கள் பார்வைக்கு நாம் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், குஜராத் மாநிலம் ahmadabad இடத்தில் உள்ள விமான நிலையத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட நம் நாட்டுடைய airindia அந்த விமானம் ஏறத்தாழ 242 நபர்களோடு அந்த விமானம் அந்த விமான நிலையத்திலிருந்து கிளம்பியது. கிளம்பிய அந்த விமானம் என்பது 2 நிமிடங்களிலே ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்தை சந்தித்திருக்கின்றது. அந்த விமான நிலையத்திலிருந்து அந்த விமானம் அப்படியே கிளம்பி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்டடத்தின் மீது மோதி மிகப்பெரிய ஒரு கோர விபத்து குஜராத்தில் ahmadabad விமான நிலையம் அருகிலே நடந்திருக்கு. அந்த கட்டடம் என்பது மருத்துவ கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் தங்கக்கூடிய ஹாஸ்டலாக இருக்கு. அந்த கட்டடத்துல இந்த விமானம் விழுந்து உயிரிழந்திருக்கிறார்கள், மரணித்திருக்கிறார்கள் என்று செய்திகள் வந்து கொண்டு இருக்கின்றது. ஒரு விமானம் செல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு பிளைட்டை எடுத்துட்டு கிளம்புறாங்க அப்படின்னு சொன்னா அதுல 3 விஷயம் பார்க்கணும்னு சொல்லி சொல்றாங்க. ஒன்னு, விமானத்துல இருக்கக்கூடிய மக்கள் அந்த வெயிட் என்ன, அதை செக் பண்ணணும். அதே நேரத்தில் அந்த விமானத்தில் எவ்வளவு பொருட்கள் ஏற்றுறாங்க, இந்த கார்கோவிலிருந்து இந்த நாட்டிலிருந்து அந்த நாட்டுக்கு கொண்டு போகக்கூடிய பொருட்கள் எவ்வளவு ஏற்றப்படுகின்றது, அதற்கான கெப்பாசிட்டி அந்த ஃப்ளைட்டில் இருக்கா அப்படின்றத இதை செக் பண்ணணும். இது 2. மூன்றாவது, அந்த ஃப்ளைட்டுக்கு தேவையான எரிபொருள் கரெக்டாக போடப்பட்டிருக்கா, அதற்கான வெயிட் எவ்வளவு, இதையெல்லாம் செக் பண்ணி அந்த விமானம் எவ்வளவு கெப்பாசிட்டி இருக்கோ அதை விட 10% குறைந்த அளவில் தான் அந்த விமானத்தை அதில் பயணிக்க வேண்டும் என்று விமான சம்பந்தப்பட்ட ஆய்வாளர்கள் இன்றைக்கு சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப இந்த airindia விமானத்தில் இதையெல்லாம் அதை அவர்கள் சரி செய்தார்களா, அதை பார்த்தார்களா, இதெல்லாம் செக் பண்ணி பார்த்து தான் எடுத்தாங்களான்றது இன்னும் செய்திகள் வரல. ஆனா நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னு சொன்னா, இன்றைக்கு பெயர் மட்டும்தான் இருக்கு. airindia என்று சொல்லக்கூடிய இந்த பெயர் மட்டும்தான் இந்த நாட்டுடைய பெயரை வைத்து இருக்கக்கூடியதை பார்க்கிறோமே தவிர, அந்த airindia என்று சொல்லக்கூடிய இந்த விமானம் இந்த நாட்டுடைய அரசாங்கத்துடைய கண்ட்ரோல்ல இருக்கான்னு கேட்டா இல்ல. அந்த விமானத்தை ஆளக்கூடிய இந்திய நாட்டுடைய அரசாங்கம் தனியார் நிறுவனத்திற்கு வித்தாச்சு. airindia இருக்கக்கூடிய அந்த பெயருடைய விமானத்துக்கான அந்த முதலாளி, அதோடைய ஓனர் யாருன்னு கேட்டா டாடா நிறுவனம் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் தான் அரசாங்கத்திடமிருந்து அந்த விமானத்தை முழுமையாக வாங்கி இருக்கிறாங்க. அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்குது. இப்போ ஒரு தனியார் நடத்துதுன்னு சொன்னா அவங்க இந்த விஷயத்தெல்லாம் பார்ப்பாங்களா? அவங்களுக்கு தேவை வியாபாரம், பணம் வரணும், அதிகமான லாபம் பெறணும். அந்த லாபத்திற்காக வேண்டி அவர்கள் இதையெல்லாம் சரியா பார்த்திருப்பாங்களா என்பது ஒரு சந்தேகத்துக்குரியதாக தான் இருக்கு. அது சரக்கு எவ்வளவு ஏற்றணும், அந்த கார்கோல வரக்கூடிய அந்த பொருட்கள்லாம் எவ்வளவு டன் ஏற்றணும், எவ்வளவு கெப்பாசிட்டியோ அவ்வளவுதான் ஏற்றிருப்பாங்களா அல்லது கூடுதலாக ஏற்றிருப்பாங்களா, மக்கள் எந்த அளவிற்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு அந்த அளவுக்கு தான் ஏற்றிருப்பாங்களா இல்லை அதை தாண்டி ஏற்றிருப்பாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இன்றைக்கு தனியார் நிறுவனங்கள் இதையெல்லாம் ஒரு சந்தேகமாக பார்க்கக்கூடியதை நாம பார்க்க முடிகின்றது. இந்த ஒரு சந்தேக பார்வை தான் இந்த விபத்துக்கு ஒரு காரணமாக இருக்குமோ என்று இன்றைக்கு நாடு முழுவதும் பேசக்கூடியதை பார்க்கிறோம். விமான விபத்து என்பது இந்தியாவுக்கு புதுசா கிடையாது, இன்னைக்கு தான் புதுசா நடந்திருக்கு. ஏற்கனவே பல விபத்து நடந்திருக்கு. 1978 இதே airindia விமானம் கிளம்பி கொஞ்ச நேரத்திலேயே அரபிக்கடலில் விழுந்து ஏறத்தாழ அன்றைக்கு 213 நபர்கள் உயிரிழந்ததாக ஒரு தகவல் இருக்கு. 1985 அதே airindia விமானம் இதே போன்று கிளம்பி கொஞ்ச நேரத்திலேயே ஏறத்தாழ 329 நபர்கள் உயிரிழந்ததாக அந்த விபத்துக்குரிய தகவல் நமக்கு சொல்லுகின்றது. 1988 ஏர் இந்தியாவுடைய விமானம் 130 பேர் உயிரிழந்ததாக, 1990 இந்தியன் ஏர்லைன்ஸ் என்று சொல்லக்கூடிய விமானம், அந்த விமானத்தில் 92 நபர்கள், இந்தியன் ஏர்லைன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த விமானம் 1901 அதில் ஏறத்தாழ 69 நபர்கள் உயிரிழந்ததாகவும், அதே நேரத்தில் 1993 இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் 55 நபர்கள் உயிரிழந்ததாகவும், 1996 2000 2010 2020 இப்படி தொடர்ச்சியாக இந்த விமான விபத்துகள் இந்தியாவில் நடக்கக்கூடியதை பார்க்குறோம். இந்த விபத்துகள்லாம் அதிகமாக எந்த விமானங்கள்ல நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா airindia, இந்தியன் ஏர்லைன்ஸு இந்த மாதிரியான விமானங்கள்ல தான் அதிக அதிகமாக இது போன்ற விபத்துகள் நடக்கக்கூடிய காட்சிகளை வரலாறு நமக்கு சொல்கின்றது. அந்த வரிசையிலே தான் 2025ஆம் ஆண்டு ஜூன் 12ஆம் தேதி மணி 12:38க்கு கிளம்பிய அந்த விமானம் 2 நிமிடத்துல அந்த விமானம் ஒரு கட்டடத்துல போய் மோதி ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து ஏற்பட்டு விமானத்துக்குள்ள இருந்த எல்லா மக்களும் உயிரிழக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. செய்திகள் வந்து கொண்டிருக்கு. ஒரே ஒரு நபர் தான் அவர் உயிர் தப்பித்திருக்கிறார், அவர் மட்டும்தான் பிழைத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். அவரும் யாரு? விமானத்தில் உட்கார்ந்த அந்த சீட் நம்பர் A11 என்று சொல்லக்கூடிய அந்த இருக்கையில் உட்கார்ந்திருந்த பிரிட்டன் அந்த நாட்டுடைய குடியுரிமை பெற்ற விஸ்வாஸ் குமார் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், இந்த ஒரு மனிதர் மட்டும்தான் உயிர் தப்பித்திருக்கிறார் என்று செய்திகள் சொல்லப்படுகின்றது. உறவினர்கள் எல்லாரும் விமான நிலையத்துக்கு கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறாங்க. அங்கே ஒவ்வொரு மனிதனுடைய அடையாளங்களுக்காக DNA test எடுக்கப்படுகின்றது, செய்திகள் வந்து கொண்டிருக்கு. அந்த விபத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா குஜராத்துடைய முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி என்று சொல்லக்கூடிய அவரும் இந்த விமான பயணத்துல உயிரிழந்திருக்கிறார். அவருடைய உயிரும் போயிருக்கு. அவரும் அந்த விமானத்தில் பயணிச்சிருக்கிறார். அதே நேரத்தில் விமானத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமே மரணிக்கலை, உயிரிழக்கலை. விமானம் போய் இடிச்சது அந்த கட்டடம் என்பது மருத்துவ கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் தங்கக்கூடிய ஒரு விடுதி, ஹாஸ்டல். அந்த ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய மாணவர்கள்ல ஏராளமானவர்கள் மரணித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம் இன்றைக்கு இந்தியாவில் குஜராத் மாநிலத்தில் ahmadabadல நடந்திருக்கு. அப்ப இது போன்ற விமான விபத்துகள் எல்லாம் குறைக்கக்கூடிய அளவிற்கு நாட்டுடைய அரசாங்கம் அதில் கவனம் செலுத்தணும். தொடர்ச்சியாக இது போன்ற விமான விபத்துகள் நடந்து கொண்டிருக்குன்னு சொன்னா, விமானம் என்று சொன்னால் விபத்து நடக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். அரசாங்கத்தில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இது கொஞ்சம் நீங்க கேர் பண்ணி பார்க்க மாட்டீங்களா, இன்னும் கவனம் செலுத்த மாட்டீங்களா, இப்படி பயணிக்கக்கூடிய விமானங்கள் மற்ற மற்ற அனைத்து போக்குவரத்தில் இருக்கக்கூடிய இது மாதிரி விபத்தில் நடக்கிறதானே, சாதாரணம் தானே அப்படின்றாங்க. விபத்து என்பது சாதாரணம் தான். ஆனால் தொடர்ச்சியாக இது போன்ற விபத்துகள் நடக்கின்றது என்று சொன்னால் அதை தடுப்பதற்காக, அளவு குறைப்பதற்காக நாட்டுடைய அரசாங்கம் அதில் கவனம் செலுத்தணும். இன்றைக்கு இந்த விமானம் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, விபத்துக்குரிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு, பல நூற்றுக்கணக்கான மக்கள் மரணித்திருக்காங்க. இந்தியர்கள், இந்தியர்கள் அல்லாதவர்கள் ஏராளமானவர்கள் மரணித்திருக்கார்கள். இது விமானத்தில் மட்டும்தான் நடக்குதான்னு பார்த்தா இன்றைக்கு சமீபத்தில் பார்க்குறோம், பாஜக ஆட்சி வந்த பிறகு கூட பார்க்குறோம், ஏராளமான ரயில் விபத்துகளை பார்த்தோம். ரயில் விபத்துகள் பாஜகவுடைய ஆட்சிக்கு முன்பாக கூட நடந்தது. ஆனால் இன்றைக்கு நடக்கக்கூடிய அந்த ஆட்சியாளர்களுடைய இவர்களுடைய இந்த பார்வை எப்படி இருக்குன்னு சொன்னால், ஒரு விபத்துன்னு சொன்னால் பெரிய அளவுக்கு அவங்க கவனிக்க மாட்டேன்றாங்க. ஒரு சினிமா டயலாக் தான். இந்த நாட்டுடைய பிரதமர் வந்து மனசு அப்படியே நோகிற அளவுக்கு ஒரு ட்வீட் போட்டார், இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் வந்து இவ்வளவு மனம் உருகி ஒரு ட்வீட் பண்ணாரு. ஓகே தான், நீங்கள் ட்வீட் பண்ணுறீங்க, உங்களுடைய மனசில் ஒரு பெரிய ஒரு வேதனை ஏற்படுது, அதெல்லாம் சரி. விபத்துகள் குறைப்பதற்கான நிலை நீங்க என்ன செய்றீங்க அது சொல்லுங்க. எத்தனை எத்தனை ரயில் விபத்துகள், ஏதாச்சும் ஒன்று தடுக்கணும், அதற்கு என்ன பாதுகாப்பு தரணும், அதுக்கு என்ன புதிய சட்டங்கள் கொண்டு வரணும், பாதுகாப்பு படையை நம்ம போடணும், இதெல்லாம் ஏதாச்சும் நடக்குதா? நடக்கிறது கிடையாது. அதிகப்படி என்ன செய்வாங்க, உயிர்கள் பறி போன பிறகு விபத்தில் சிக்கி மக்கள் உயிரிழந்தார்கள் என்று சொன்னால் அவங்களுக்கு 5 லட்ச ரூபாய் தரோம், 10 லட்ச ரூபாய் தரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விமான விபத்து நடந்ததில்ல, அதே பாணியில தான் இன்றைக்கு டாடா நிறுவனம் என்ன பண்ணுச்சு, 1 கோடி ரூபாய் யாருக்கு, விமானத்தில் மரணித்தவர்களுக்கு 1 கோடி ரூபாய் தரோம் அப்படின்றது நிவாரணமாக அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த 1 கோடி ரூபாய் என்ன பிரயோஜனம் யோசிச்சு பாருங்களேன். போன உயிர் போயிடுச்சு, அந்த போன உயிருக்கு 1 கோடி ரூபாய் கொடுத்தா சரியாகுமா? கண்டிப்பா ஆகாது. அப்ப என்ன செய்யணும்னு சொன்னா, இது போன்ற தனியார் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, அரசாங்கமாக இருந்தாலும் சரி, கூடுதல் கவனத்தை செலுத்தணும். தனியார் நிறுவனங்கள் நடத்தினாலும் அரசாங்கம் அதற்கு கூடுதல் கவனத்தை எடுக்கணும். விபத்துகள் அதிகரிக்காத அளவிற்கு அதுக்கான பாதுகாப்புக்கான அந்த செயல்களை நீங்கள் அமைத்து தரணும். அதுல இன்றைக்கு இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம், ஆளக்கூடிய அரசாங்கம் கவனக்குறைவாக இருக்கின்றது போலதான் இன்றைக்கு பல செய்திகள் வந்து கொண்டிருக்கு, மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. அப்ப இந்த விபத்து என்பது இயற்கையாக நடந்திருந்தாலும் அதற்கான பாதுகாப்பான அந்த செயல்களை கவனம் செலுத்தக்கூடிய அந்த காரியங்களில் அரசாங்கம் கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்தணும். செய்தி கேட்கும் பொழுது மனசு வேதனையா இல்லையா? மரணித்தவருடைய குடும்பத்தாரிடம் போய் கேட்டு பாருங்களேன், அவர்கள் எப்படியெல்லாம் வேதனைப்படுவார்கள். அந்த வேதனைக்கெல்லாம் நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்? அப்ப அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசாங்கம் இதற்கெல்லாம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று நாம் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம். காயம்பட்டிருக்கக்கூடிய அவர்களுக்கும் நிவாரணம் கிடைக்க வேண்டும், அவர்களும் அந்த காயத்திலிருந்து தப்பித்து நல்லபடியாக வீடு சேர வேண்டும் என்பதற்காக அதிக அதிகமாக இறைவனத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும் என்று இந்த செய்தியும் சிந்தனையின் மூலமாக உங்களிடத்தில் கேட்டுக்கொண்டு இந்த செய்தியும் சிந்தனையை நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.